ஹலோ ட்ரேடர்ஸ், நான் பாட்டமில் பை பண்ணி டாப்பில் சேல் பண்ண ஸ்டாக்கில் எவ்வளோ ப்ராஃபிட் எடுத்தேன் எல்லாத்தையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அதிகமான இன்ஃபர்மேஷனை லேர்ன் பண்ணலாம். அட் சேம் டைம் நான் இங்கே எதுவும் சும்மா ஃபேக்காக கதெல்லாம் விடலை, எல்லாமே உங்ககிட்ட வீடியோ ப்ரூஃபோட காமிப்பேன். நான் லாஸ்ட் டைம் இந்த வீடியோ மேக் பண்ணியிருந்தப்ப ஸ்டாக் வாங்கினப்பே நான் வீடியோ மேக் பண்ணியிருந்தேன். அப்போ டைட்டிலுமே டாப் 3 ஸ்டாக் இப்போ அண்டர் வேல்யூவில் இருக்குது, ஸ்விங் ட்ரேடிங் வியூஸ் ஒன்லி அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே நான் இது டைட்டில் வச்சுருக்கேன். அட் சேம் டைம் இந்த வீடியோமே நான் அப்லோட் பண்ண டேட்டுமே 16 ஃபெப்ரவரிக்கு தான் இந்த வீடியோமே நான் இங்கே அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்ம டார்கெட்டுமே இங்கே ஆகஸ்ட் மந்த்லேயே ஹிட் ஆகிடுச்சு. ஹிட் ஆகிட்டு தான் கீழே வந்தால் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் என்னால் அப்போ வீடியோ மேக் பண்ண முடியல, ஒரு சில வேலை தான் இருந்துச்சு, அதனால தான் அதுக்காக இங்கே எக்ஸ்ட்ரீம்லி சாரி. நான் இங்கே வீடியோ மேக் பண்ணியிருந்தப்ப அப்போ இருந்த ஓல்டு ப்ரைஸ் ஸ்டாக்கு பார்த்துச்சுன்னா இங்கே கிளியராக பார்க்கலாம். நான் பை பண்ண ஸ்டாக்குமே இங்கே கிளியராக உங்களுக்கு பார்க்க முடியும். ஓல்டு வீடியோஸில் இந்துஸ்தான் யூனிலிவர் தான். அண்ட் சேம் டைம் ஸ்டாக் ப்ரைஸுமே 2318ல் தான் அந்த டைம் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ட்ரேடர்ஸ், இம்பார்ட்டண்டான விஷயம், நான் இங்கே எதுவும் சும்மா உங்ககிட்ட ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஃபேக்காக கதெல்லாம் விடலை, எல்லாமே இங்கே யூடியூப்லேயே அஃபிஷியலாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஃபுல் வீடியோஸ் நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டாகவே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓல்டு வீடியோவை நான் இங்கே மேக் பண்ணியிருந்தப்பே கம்பெனி ஃபைனான்சியல்ஸ் எப்படி இருக்குது அண்ட் டெக்னிக்கல்ஸ் எப்படி இருக்குது அது எல்லாத்தையுமே நான் ஃபுல் டீட்டெயிலில் இங்கே சொல்லியிருந்தேன். அதை கிளியராக பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் இங்கே இருக்கிற டெக்னிக்கல் சேட்டை உங்களால் கிளியராக பார்க்க முடியும். ஏன்னா ஒரு தடவை நான் வந்து இந்த சேட் மேக் பண்ணிட்டேன்னா அதை எடிட்லாம் பண்ண மாட்டேன், இங்கே கிளியராக இருக்கும். அதே மாதிரி நம்ம இங்கே ட்ரேடிங் வித் சேட் பேட்டர்னில் போனாலும் இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். சேமாக அப்போ இருந்த சேட்டில் என்ன இருக்குது அதே இதுதான் இங்கே மேக் பண்ணியிருக்கு. எதையுமே நான் இங்கே எடிட்லாம் பண்ணல. அண்டு வீடியோவுமே நான் அப்லோட் மீன்ஸ் நான் பை பண்ண டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 16 ஃபெப்ரவரிக்கு தான் நான் பை பண்ணேன். அண்ட் சேம் டைம் எங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். 16 ஃபெப்ரவரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து இந்த இடத்துல நல்லா கிளியராக பார்க்க வந்து அண்ட் சேம் டைம் எங்கேயுமே கிளியராக பார்க்கலாம். ஸ்டாக் ப்ரைஸுமே கீழே பாட்டம்லேருந்து அண்ட் டாப் போனது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இங்கே வரைக்கும் டாப்பில் போயிருக்கு. நான் அந்தெல்லாம் ப்ராஃபிட் புக் பண்ணல. இங்கே இருக்கிற க்ரீன் கேண்டல் இருக்குது பார்த்தீங்களா, இதே இடத்துல நான் ஈஸியாகவே நான் புக் பண்ணிட்டேன். அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இதெல்லாம் டெலீட் பண்ணிக்கிறேன், உங்களுக்கு இன்னும் ஈஸியாகவே இங்கே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இங்கே கீழே நான் பாட்டமில் பை பண்ணேன். அண்ட் சேம் டைம் எப்போ இந்த ஸ்டாக்கில் ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 5% இங்கே வந்துருச்சு. நான் என்னுடைய ஒரு கொஞ்சம் ப்ராஃபிட் இருக்குது பார்த்தீங்களா, which means என்னுடைய மீன்ஸ் இந்த ஸ்டாக்கில் போட்டதில் ஒரு 25% அமௌண்ட்டை மீன்ஸ் என்னோட இனிஷியல் கேபிட்டல் இருக்குல்ல அந்த அமௌண்ட்டை மட்டும் எடுத்துட்டேன். அண்ட் சேம் டைம் ரிமைனிங் அமௌண்ட் அப்படியே தான் இருந்துச்சு. அண்ட் ரிமைனிங் அமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் அது ரிட்டன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு நியர் அபவுட் வந்து சேமாக நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ப்ரீவியஸில் இருக்கிற இந்த டார்கெட் தான் செட் பண்ணியிருந்தேன். சேமாக இங்கே வந்தப்பயே அது ஆட்டோமேட்டிக்காக அது செல் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் இதுலேருந்து ஒரு ரிட்டன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 18% போச்சு. ஏன்னா 18% தான் நான் வைக்கல. என்னுடைய டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே 15% இருந்துச்சு. அண்ட் 15% வந்தப்போ நான் ப்ராஃபிட் இங்கே புக் பண்ணிட்டேன். I hope கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும். அண்ட் ஃபஸ்ட்டு ட்ரேடில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு அரௌண்ட் வந்து வெறும் ஜஸ்ட்டு ஒரு என்னோட இனிஷியல் கேபிட்டல் அமௌண்ட் இருக்குல்ல அதை எடுத்துட்டேன். அதுக்கு வெறும் ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2 மந்த்லேயே 5% நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸ் வந்து இங்கே கிடச்சிச்சு. அண்ட் செகண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரிமைனிங் இருந்த அமௌண்ட் எல்லாமே ஒரு ஆல்மோஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 5 மந்த்ஸ் கிட்ட போயிருக்கு. 5 மந்த்தில் ஒரு 15% பெட்டரான ரிட்டர்ன்ஸ் தான் இங்கேயுமே கிடச்சிருக்கு. இந்த ரிட்டர்ன் எல்லாம் இங்கே ஒன்றும் கம்மியான ரிட்டர்ன் இல்லை. ஏன் சொல்கிறேன்னா இந்த இந்துஸ்தான் யூனிலிவருங்கிறது ரொம்ப பெரிய large cap stock. Large cap ஸ்டாக்கில் வெறும் ஜஸ்ட் வந்து ஒரு 5% இல்லை 5% இல்லை 10% தான் மூமெண்டம் பார்க்க முடியும். அப்படி இருந்தாலுமே ஒரு 15% மூமெண்டமாக பார்க்குதுன்னா அதுக்கான மெயின் ரீசன் கரெக்டான ஸ்டாக்கை கரெக்டான வேல்யூவில் கீழே பாட்டமில் பிக் பண்ணால் மட்டும்தான் இந்த அளவுக்கு பெட்டரான வேல்யூஸ் எல்லாம் பார்க்க முடியும். இவ்வளோ அதிகமான ரிட்டர்ன்லாம் நம்ம அதர் ஃபைனான்சியல் இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தாலும் சரி, இல்லை கோல்டாக இருந்தாலும் சரி, ஈவன் எஃப்டிலலாம் நீங்கள் போட்டிங்கன்னா இந்த அளவுக்கு சீக்கிரமாக அதுவும் கம்மியான டைம் கூட தான் இந்த அளவுக்கு அதிகமான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. சாரி, கிடைக்கவே கிடைக்காது. இது வெறும் just one and only equity stock மார்க்கெட்டில் மட்டும்தான் ரைட்டான ஸ்டாக்கை பிக் பண்ணால் மட்டும்தான் பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்க முடியும். ட்ரேடர்ஸ், இம்பார்ட்டண்டான அனௌன்ஸ்மெண்ட். நான் இங்கே பை பண்ணுறது, சேல் பண்ணுறது எப்படிலாம் ப்ராஃபிட்டை மேக் பண்ணுறேன், இதே மாதிரி நீங்களுமே ப்ராஃபிட்டை மேக் பண்ணலாம். இதுக்காக பார்த்தீங்கன்னா என்னுடைய கோர்ஸும் சரி, இயர்லி மெம்பர்ஷிப்புமே இப்போ ஃப்ளாட்டாக வந்து டேரெக்டாக 20% டிஸ்கவுண்ட்டில் சேல் பண்ணுறேன். இந்த 20% டிஸ்கவுண்ட் ஆஃபர் இருக்குல்ல, இதுவுமே வந்து யார் ஃபஸ்ட்டு பை பண்ணுற 10 மெம்பர்ஸ் இருக்காங்களே அவங்களுக்கு மட்டும்தான் இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபர் கிடைக்கும். இந்த சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் போர்ட்ஃபோலியோவை க்ரோ பண்ண டெஃபினட்டாக ஹெல்ப்பாக இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் இருக்குது. வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கணும். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம swing trading tamil சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரத்துக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நான் சொல்லியிருந்த இந்த ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணீங்களா, எவ்வளோ ப்ராஃபிட் மேக் பண்ணீங்க அதையுமே சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோஸில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.